வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல், பல்வேறு பொது பணிகள் மற்றும் செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், சாலை பணிகள், கட்டுமான பணிகள், பொது பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதல்ல அறுவடை விவசாயிகள். ஈரோடு வடக்கு பெரும்பாலும் மஞ்சள் அறுவடை நிறைவடைந்து விட்டது. ஈரோடு தெற்கு மஞ்சள் அறுவடை மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மழை வருமோ என்கின்ற அச்ச உணர்வுடன். அடுத்தபடியாக கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் பல்வேறு மாவட்டங்களில் டெல்டா உட்பட நிலக்கடலை அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் மரவள்ளி அறுவடையும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மரவள்ளி அறுவடையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் உளுந்து, எள், நிலக்கடலை, உளுந்து, எள் மற்றும் பயிர் வகைகள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மழை தொடங்கி இருக்கு. கோடை மழை தீவிரமடைய போகிறது. அச்சப்பட வேண்டாம். வெயிலுக்கு பிறகுதான் மழைப்பொழிவு. தினசரி ஒரு முறை வரும், சில இடங்களில் இரண்டு முறை வரும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை ஒரு ஒரு முறையும் மதியம் ஒரு முறையும் வரும். பரவலாக அல்ல, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. தென் மாவட்டங்களில் மட்டும் பெய்து கொண்டிருந்த மழை சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தொடங்கும் என்று அறிவித்தபடி தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி மாவட்டத்திற்கும், அதனையடுத்து ஈரோடு, கரூர் மற்றும் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் ஒன்றாம் தேதிக்குள்ளும், இன்னும் வடகடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் தொடங்கி மே முதல் வாரத்தில் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்கும். ஆனால் வெயிலுக்கு பிறகுதான். பெரும்பாலும் பெரும்பாலான மாவட்டங்களில் மதியமும் மாலை இரவும் இருக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை ஒரு முறையும், கடலோரம் டெல்டான்னு சொல்வதை விட கடலோர மாவட்டங்களாயிடும். வரக்கூடிய நாட்களில் கடலோரம் முழுவதுமே அந்த மழைப்பொழிவு கிடைக்கும். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரத்திலையும், அதாவது படிப்படியாக ரெண்டாம் தேதி மூணாம் தேதி எல்லாம் வடகடலோரத்துக்கும் கிடைக்க பெறும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக வடகடலோரத்துக்கு கிடைக்கும். திருவள்ளூர் வரைக்கும், ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம் வரைக்கும் மழை பொழியுது. காற்று குவிதல் உள்ளே தள்ளுகிறது. அதனால் வடகடலோரத்துக்கு இப்பொழுதுக்கு இல்லை. இருந்தாலும் காற்றோட வேகம் மாறி மாறி அமையும் பொழுது கடலோரத்துக்கும் கிடைக்க பெற தொடங்கிறோம் இருபத்தி எட்டுக்கு மேலே. ஆகவே அதிகாலை நேரத்தில் கடலோரமும், இலங்கையிலிருந்து வரக்கூடிய மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலை தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கு மதிய மாலை இரவும், மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மாலை இரவும், டெல்டாவிற்கு இரண்டு முறையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நள்ளிரவு வரைக்கும் மாலைக்கு பிறகு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கியும் எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்குது. அதனால் அறுவடை விவசாயிகள் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மணி நேரம் அறிவிக்கப்பட்டிருக்கிறேன். டெல்டாவிற்கு அதிகாலை, மதியம். ஆகவே பூச்சி விரட்டி அடிக்கிறவர்கள் சற்று முன் கூட வினாக்கள் நிறைய வந்தது. பூச்சி விரட்டி அடிக்கலாமா? இப்போ காலை மழை பெய்கிறதே, இந்த மழை பொழிவு நின்ற பிறகு அடிக்கலாமா? நின்ற பிறகு அடிக்கலாம், ஆனால் மதியம் மழை வந்துடும். புரியுங்களா? ஆகவே அதே போல தான் அறுவடைக்கும். நிலக்கடலை அறுவடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது உலர்த்தலாம், ஆனால் மதிய மழை வந்துடும். உலர்த்துவதை முன்னெச்சரிக்கையுடன் உலர்த்த வேண்டும். அது நிலக்கடலையாக இருந்தாலும் சரி, கடலை கொடியாக இருந்தாலும் சரி, செடியாக இருந்தாலும் சரி. ஆகவே மாலை மதிய மதியத்துக்கு மேலே சுமார் அரை மணி நேரம் தான் இருக்கும் பெய்யும் அந்த மழை. அரை மணி நேரம் போயிட்டே இருக்கும், வரும் பெய்யும் போயிட்டே இருக்கும். ஆனால் அது சில பெய்யும் இடத்துல பலத்த மழையாக இருக்கும். அதுதான் இப்போது நேற்றைக்கு நீடாமங்கலத்திலிருந்து திருச்சி வரை, திருச்சி மாவட்ட எல்லை வரைக்கும் மழை. இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே வலுத்த மழையாக இருக்கும், அருகிலே ஒதுக்கும். ஆகவே அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை செய்யணும். மதிய மழை வந்தால் மூடி பாதுகாக்க கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு மதிய மழை வரும். டெல்டாவில் ஆங்காங்கே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இன்றிலிருந்தும் நாளையிலிருந்து கூடுதல் பரப்பிலும், கர்நாடக எல்லையோரத்திற்கு இருபத்தி எட்டுக்கு மேல் கண்டிப்பாக ரெண்டாம் தேதியெல்லாம் நல்ல மழை இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடெல்லாம் இதை கவனத்தில் கொண்டு விரைந்து அறுவடை செய்திட வேண்டும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை, பதட்டம் வேண்டாம். மே மாதத்தில் மழைப்பொழிவு பரப்பில் கூடுதலாக இருக்கிறது. மதியம் வந்துவிட்டால் மழை வந்துடும், மாலை வந்து கொண்டால் பரவலாகும், இரவு வரைக்கும் ஆங்காங்கே இருக்கும் மழை, கடலோரமும் மழை உண்டு என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விரைந்து முடிக்கணும். அடுத்தபடியாக பூச்சி விரட்டு அடித்தல் அதே போல தான் நான்கு மணி நேரம். சில ஒவ்வொரு மாதிரியான பூச்சி விரட்டி இருக்குது. சிலதுக்கு நாலு மணி நேரம் வேணும், சிலதுக்கு மூன்று நாள் வேணும், இப்படி. ஆகவே நீங்கள் இதை கணக்கில் கொண்டு நீங்கள் தான் அதை முடிவெடுத்துக் கொள்ளணும். ஆனால் தினசரி மதியம் மழை வந்துடும், ஒதுக்கி ஒதுக்கி. இன்றைக்கு வடகடலோரம் கிடையாது, நாளையிலிருந்து அல்லது நாளை மறுநாளிலிருந்து இருக்கலாம். கண்டிப்பாக இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பரவலாகும் என்பதை நினைவு கொள்ளுங்கள், நாளையிலிருந்து. ஆகவே எல்லாத்துக்கும் திட்டம் வகுத்துக் கொள்ள வேண்டும். பூச்சி விரட்டடித்தல், உலர்த்துதலுக்கும் அதே போல தான். உலர்த்தும் போது மதியம் டெல்டாவிற்கு தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மழை இருக்கு என்பதை நினைவில் கொண்டு உலர்த்தி முன்னெச்சரிக்கையுடன் மூடி பாதுகாக்கிறதுக்கு கைவசம் தார்பால் வச்சுக்கணும். இல்லாட்டி விரைந்து அதை சேமித்து மூடி பாதுகாக்கிறதுக்கு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். இவ்வளவுதான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை பணிகள். செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை உண்டுங்க. நீங்கள் செங்கலுக்கு தீயிடலாம், செங்கல் கட் பண்ணலாம் அப்படிங்கிற வாய்ப்பு என்பது மிக குறைவு தான். அதாவது நாள் முழுவதும் மழை இல்லை என்று சொல்வதற்கான நாள் எதுவுமே இல்லை. அருகருகே பெய்துட்டு தான் இருக்கும் ஒதுக்கி ஒதுக்கி. இப்போ கயத்தாறு செங்கல் சூளை, அடுத்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டிலேருந்து அதிகமான கேள்வி வரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருக்காட்டுப்பள்ளியிலிருந்து, அடுத்தபடியாக மன வலங்கைமான் மற்றும் குடவாசல் பகுதியிலிருந்து, இந்த பகுதிகளுக்கு எல்லாமே சொல்வது ஒன்றே ஒன்று தான், மதியம் மழை உண்டு, மாலை வாய்ப்பில்லை, அதிகாலையில் ஒரு முறை மழை உண்டு. ஆகவே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை, மதியம், மாலை, இரவே உண்டு.
அதே போல் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் தான் இருக்குது, இன்றைக்கு வாய்ப்பில்லை. இப்படி மழைப்பொழிவுகள் படிப்படியாக பரவலாக போகிறது நினைவில் கொண்டு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளணும். அடுத்தபடியாக உப்பள பணிகள். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வேதாரண்யத்துக்கு ஒரு பெரிய அளவில் மழை இல்லை. ஆனால் மழை இன்றைக்கு தொடங்கியதும் தகட்டூருக்கு மேற்கே, திருத்துறைப்பூண்டிக்கு மேற்கே, நேற்றைக்கும் அதே போல தான். ஆனால் கோடியக்கரை முனை மழை பொழிந்திருக்கும். அதிகாலையில் கோடியக்கரை முனை பொழிந்திருக்கும். உப்பளத்தில் கொஞ்சம் பாதிக்கும் மழையாக லேசான நனைக்கும் மழை கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்குது அதிகாலை ஒரு நான்கு மணி அளவில். அந்த மழைப்பொழிவு தீவிரம் என்பது முத்துப்பேட்டை உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் தான் வந்து தீவிரமடைஞ்சிச்சு. டெல்டாவோட மன்னார்குடி, அதற்கு தெற்கே பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை பகுதி தான் தீவிரமடைஞ்சிது. அதனால் வேதாரண்ய உப்பளத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பு இது வரைக்கும் இல்லை மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும். தூத்துக்குடிக்கு மழை இருந்து கொண்டே இருக்குது. ஆனால் அங்கேயும் பாதிக்கும் மழை இல்லை, ஒதுக்கி கொண்டே இருக்குது உப்பள பகுதியை. இப்படித்தான் போய்கொண்டிருந்தாலும் திடீர் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. கண்டிப்பாக வேதாரண்யம் பகுதிக்கு வரக்கூடிய நாட்களில் அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவு உறுதி. இன்றைக்கு வேதாரண்யத்தை ஒதுக்கிட்டு வந்திருந்தால் நாளைக்கு பெய்ய வாய்ப்பு இருக்குது. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது என்று மே முதல் வாரத்திலெல்லாம் ஒதுக்காமல் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே உப்பு செய்ய உற்பத்தி செய்திருக்கக்கூடிய உப்பை நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட வேண்டாம். மழைப்பொழிவு சற்று கனமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. கடலோர பகுதிகளில், உப்பள பகுதிகளில், வேதாரண்யம் மற்றும் தூத்துக்குடி, மணமேல்குடி, அதிராமப்பட்டினம் போன்ற பகுதிகள், கட்டுமாவடியெல்லாம். அதே போல் மரக்காணம் பகுதி, உப்பள பகுதிகளுக்கு உடனடியாக மழை வாய்ப்பு இப்பொழுது இல்லைன்னா கூட இருபத்தி எட்டுலேருந்து வாய்ப்பு இருக்குது. நாளையிலிருந்து கண்டிப்பாக ஒன்றாம் தேதியிலிருந்து வாய்ப்புண்டு. நாளையிலிருந்தே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இன்றைக்கே திடீரென்று ஒரு மழைப்பொழிவு மதியத்தில் கொடுக்கலாம், ஆனால் உறுதி இல்லை. இருபத்தி எட்டுலேருந்து வாய்ப்பு இருக்குது என்பதை நினைவில் கொண்டு முன்னெச்சரிக்கை தேவை மரக்காண உப்பள பகுதிக்கு. ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லைன்னா கூட கடந்த ஒரு நாள் சென்னைக்கு ஆந்திர பகுதியிலிருந்து வந்த மழைப்பொழிவு பழவேற்காடு உப்பள பகுதியை பாதித்தது. சென்னைக்கும் ஐந்து சென்டிமீட்டர்லேருந்து பதினாறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. அதையும் தாண்டி அது மரக்காணம் வரைக்கும் வந்து செயலிழந்தது. இதுபோல் மழைப்பொழிவு திடீரென்று வடகடலோரத்திற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது முதல் வாரத்தில் அமையும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆகவே அறுவடை, விதைப்பு அனைத்து பணிகளும், அதே போல் சாலை பணிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில் சாலை பணி இருப்பதாக வினாக்கள் வந்திருக்கிறது. அவர்களுக்கான ஒரே தகவல் என்னவென்றால், கிருஷ்ணகிரி தருமபுரியை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் தேதி மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. ரெண்டாம் தேதி நூறு சதவீதம் உறுதி. ஆகவே விரைந்து அந்த பணியை முடித்திட வேண்டும். இருபத்தி எட்டே வாய்ப்பு இருக்குது. ஆகவே உறுதியான மழைப்பொழிவினால் ஒன்றாம் தேதி நூறு சதவீதம் உறுதி என்பது இரண்டாம் தேதி கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு என்பதை நினைவில் கொண்டு மாலை இரவு மழைப்பொழிவு தான் இருந்தாலும் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் பெய்யும் என்பதை நினைவில் கொண்டு பணியை விரைந்து முடித்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.